ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss லைவ்ல இப்போ ஃபஸ்ட்டு ஃப்ரீ டாஸ்கில் ஃபஸ்ட்டு வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா ஃபேமிலி தான். சாண்ட்ரா ஃபேமிலியில் பிரஜன், அவங்க ரெண்டு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்களும் அவ்வளோ அழகாக, அதாவது வந்து அந்த மழலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதனால தான் சாண்ட்ரா குழந்தைங்களை பார்க்கணும் குழந்தைங்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்களோ என்னவோ. Bigg Boss வந்து சாங்ஸ் போடுறாரு. சாங்ஸ் போட்டோடனே எல்லாரும் வந்து லைனில் நிற்கிறாங்க. லைனில் நிற்கனே பாட்டு போடுறாங்க. பாட்டு போட்டோடனே எல்லாரும் ஒரு மாதிரி ஃபீல் ஆகுறாங்க. பர்டிகுலராக சாண்ட்ரா ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. கூடவே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கனி இருக்கிறாங்க. கனியும் அந்த சாங்ஸுக்கு ரொம்ப வந்து ஃபீல் ஆகுறாங்க. ரெண்டு பேருமே அழுகுறாங்க. சாண்ட்ராக்கு கனி கன்சோல் பண்ணுறாங்க. இப்படி இப்படி போயிட்டு இருக்கும்போது கேட்டு ஓப்பன் ஆகுது. பிரஜன் அண்ட் ரெண்டு குழந்தைங்க அழகாக வெளியே நிற்கிறாங்க. திருப்பியும் கேட் க்ளோஸ் ஆகுது. சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்க, ஒரே அழுகுறாங்க, என் குழந்தைங்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு. சரி கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, நேராக ஆக்டிவிட்டி ஏரியாவில் போயிட்டு நின்று அந்த கேம் விளையாடுறதுக்கு போகிறாங்க. அந்த உள்ளே போனோன்னே அது கேம் என்னன்னாக்கா கலர்ஸ் பால் எல்லாமே ஒரே லைனில் அடக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகி அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியே வராங்க. எல்லாம் குழந்தைங்கள்லாம் பார்த்து கட்டி பிடிச்சி அவங்களோட ஃபீலிங்ஸ்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க மேலே அப்படியே கொட்டுறாங்க. இதை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. அவங்களுடைய ஃபீலிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பசங்க கூட ஷேர் பண்ணிக்கிறாங்க, ஹஸ்பண்ட் கூட ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஹஸ்பண்ட் பிரஜன் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னாக்கா, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன். பிரஜன் வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்கிறாரு, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறேன், நான் வெளியே போனதில் ரொம்ப சந்தோஷம், எனக்கு வந்து படங்கள்லாம் கிடைச்சிருக்கு, நான் படங்கள்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு, நான் சைன் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கிட்ட சொல்கிறாரு பிரஜனுக்கு. எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா வெளியே போனேன்னு இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதா, படம்லாம் சைன் பண்ணிட்டாரா அப்படின்ற மாதிரி சந்தோஷமாக தான் இருந்தது. உண்மையாக சொன்னார்னா ரொம்ப சந்தோஷம், இல்லை சாண்ட்ரா உள்ளே இருக்கிறாங்களே அப்படின்ற ஆறுதலுக்கோசம் சொன்னாரா எனக்கு தெரியல. பசங்க சும்மா சொல்லக்கூடாதுங்க, வந்தவொடனே எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் ஆகிட்டாங்க. பர்டிகுலராக பார்வதி அண்டு சபரி இவங்க ரெண்டு பேருக்கிட்டுமே ரொம்ப ஜாலியாக, அதாவது வந்து குழந்தைங்க விளையாடுற மாதிரி குழந்தைகிட்ட விளையாடிட்டு இருக்காங்க. பார்வதி ஒரு சைடில் நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. அதே போல் சபரியும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட குழந்தையா அந்த அந்த சின்ன பசங்களோட விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி இறங்கி உக்காந்து குழந்தைகிட்ட விளையாடிட்டு இருக்காரு. அப்புறமா அரோரா அண்டு திவ்யா இவங்க எல்லாருமே வந்து குழந்தைகிட்ட ரொம்ப டீப்பாக, அதாவது இறங்கி விளையாடிட்டு இருக்காங்க. மீதி எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா தூரத்துலேருந்தே பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பிரஜன் வந்து சாண்ட்ரா கிட்ட சொல்கிறாப்புல, நீ ஒழுங்காக விளையாடு, தனியாக போய் உக்காராத, சோகமாக இருக்காத, அதாவது வந்து பார்வதி நல்லா கேம் விளையாடுறா, அவகிட்ட கொஞ்சம் உஷாராக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாப்புல. கனிக்கிட்ட உன் பிரச்சனையை பேசி சால்வ் பண்ணு, அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணு அப்படின்ற மாதிரி பிரஜன் சொல்கிறாப்புல. திவ்யா கிட்ட வந்து கொஞ்சம் முரணோட தான் சொல்கிறாப்புல பிரஜன். அதாவது வந்து நடந்த நடந்த விஷயங்கள்லாம் பார்த்து பேசுகிறாப்புல. Bigg Boss வீட்டுக்குள்ளே நடந்த விஷயங்களே வச்சு பிரஜன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சுச்சுவேஷன்லாம் நீ பாரு, அதாவது வந்து வீட்டுக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பயாஸ்டாக இருக்காரு, ஒரு பக்கமாக போயிடாத, என்ன கரெக்டு என்ன தப்புன்னு பார்த்து பேசு, அப்போ தான் நல்லா இருக்கும். இன்னும் 3 வாரம் தான் இருக்குது, 3 வாரத்தில் நீ கேம் விளையாடணும். பிரஜன் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு சாண்ட்ரா கிட்ட. பிரஜன் அண்ட் சாண்ட்ரா டிஸ்கஷனில் சாண்ட்ரா நான் சொன்னதெல்லாம் கரெக்ட் தானே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆர்குமெண்ட்டாக தான் பேசுகிறாங்க. பிரஜன் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து சரி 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 அவங்க என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி போகிற மாதிரி தெரியல.
இருந்தாலும் எப்படி இதுக்கு மேலே கேம் விளையாடுவாங்க? பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அதாவது வந்து பிரஜன் சொன்னால் சாண்ட்ரா கண்டிப்பாக கேட்பாங்க, ஏன்னா ஹஸ்பண்ட் இல்லையா, அதனால் அவர் உண்மையாக தான் சொல்லுவார் அப்படி நம்பி அவங்க விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். வரப்போகிற நாட்களில் சாண்ட்ராவுடைய கேம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. நன்றி மக்களே. இன்னைக்கு ஃபஸ்ட்டு சாண்ட்ரா அண்ட் பிரஜன் இவங்களுடைய ஃபேமிலி வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.